Karur பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த வலி இன்னமும் குறையாத நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார வாகனத்திற்கு ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டதும் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படாதது ஏன் என்றும் கட்சிக்காரர்களை கேள்வி எழுப்பும் சம்பவமும் விவாத பொருளாக மாறியிருக்கின்றன. இது பற்றி அலசுகிறது இன்றைய சிறப்பு பார்வை.
திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் போதே அதை உதறிவிட்டு அரசியலுக்கு வருவதை விஜய் தனது தகுதியாக பிரச்சாரப்படுத்தி வருகிறார். மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள் என்கிற பேரறிஞர் அண்ணாவின் வார்த்தைகளை தனது அரசியல் பயணத்தில் தூண்டுகோலாக வெளிப்படுத்திய விஜய் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்பதைத்தான் அவரது முதிர்ச்சியற்ற அரசியல் நிரூபித்து காட்டுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என்று அடையாளப்படுத்தப்படும் விஜய் ஒரு தலைவனுக்குண்டான தகுதிப்பாடுகளை கொண்டிருக்கிறாரா என்கிற கேள்வியும் தலை தூக்குகிறது. இன்னமும் தன்னை ஒரு உச்சபட்ச ஸ்டாராகவே கருதி கொண்டுதான் அவர் பொதுவெளிகளில் உலவிக் கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் இல்லை. கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு உள்ளே இருப்பது யார் என்று தெரியாமல் செல்லக்கூடிய வாகனம், செய்தியாளர்களை சந்தித்து அவர்களது கேள்விகளை எதிர்கொள்ள முடியாத அச்சம், ரசிகர் பட்டாளங்களை தொண்டர்களாக ஒழுங்குபடுத்த முடியாத ஆளுமையற்ற நிலை போன்றவை விஜய்க்கு எதிரான விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகின்றன. கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் ஆளும் அரசை குறை சொல்வதில் காட்டும் முனைப்பு தங்கள் மேலும் தவறு இருக்கிறது, தங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்வதில் இல்லை. விஜய் வெளியிட்டு பேசிய வீடியோ சினிமா வசனங்களைப் போல இருப்பதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சிக்கின்றனர். இந்த கருத்து பொதுமக்கள் மத்தியிலும் விவாதிக்கப்படாமல் இல்லை. தனது பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த வலி குறைவதற்கு முன்பாகவே பிரச்சார வாகனத்திற்கு ஆயுத பூஜை கொண்டாடிய காட்சி தமிழக வெற்றிக்கழக தொண்டர்களையே முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. அத்தோடு தன்னை பார்க்க வந்து உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கட்சி கொடியை அரைக்கம்பத்தில் விஜய் பறக்கவிட சொல்லாதது ஏன் என்பதை அக்கட்சியின் நிர்வாகிகளே வீடியோ வெளியிட்டு கேட்கும் சூழல் உருவாகியிருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்தில் வந்துட்டு அந்த கேரவேனுக்கு வந்துட்டு பூஜை பண்ணி மாலை போட்டிருந்ததை பற்றி என்ன சொல்லியிருந்தேன்னா, அட்லீஸ்ட் நம்ம கட்சி கொடியவாவது அரைக்கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணும், நம்ம அது பண்ணலை, சரி ஓகே. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு துக்க செயல் நடந்த ஒரு தருணத்தில் நம்ம ஆஃபீஸில் இப்படி மாலை போட்டு ஒரு வாகனத்தை நிறுத்தியிருக்காங்களே, இதை பார்க்கும் போது மற்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
மற்றொரு பக்கம் விஜயின் கையறு நிலையை கவனத்தில் வைத்து பிணத்தின் மீது அரசியல் செய்ய பார்க்கிறது பாஜக என்கிற விமர்சனங்களுக்கும் அவரே வழிவகை செய்திருக்கிறார். இத்தனைக்கும் மேலாக பல்வேறு கட்சித் தலைவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறுகின்றனர். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் யாரையும் அங்கு பார்க்க முடியவில்லை. புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும் முன்ஜாமீனுக்காக நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க சென்று அங்கேயே கைது செய்யப்பட்டாலும் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் ஆதரவாக இருக்கும் என்பதை அவர்கள் ஏன் உணரவில்லை என்பதும் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாகி இருக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்துதான் விஜய் ஒரு அரசியல் தலைவராக மாறிவிட்டாரா அல்லது இன்னமும் ஒரு திரைத்துறை ஸ்டாராக தன்னை கருதி கொண்டிருக்கிறாரா என்கிற கேள்வியை முன்வைக்க தூண்டுகின்றன. அப்பாவி ரசிகர்கள் தன்னை அளவற்று ரசிக்கும் சூழலை அரசியல் ஆதாயத்திற்காக விஜய் பயன்படுத்திக் கொள்ள மாட்டார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில்தான் அவர் இப்போது இருக்கிறார்.